ஏராளம் முன்னறிவித்திருந்தார்கள். அதிலே ஒரு முன்னறிவிப்பு எண்ணாகம புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, நான் இந்த மேசியாவை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல, ஒரு நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும்,
இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல, ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும்,
ஒரு செங்கோல் இஸ்ரவேலிருந்து எழும்பும். செங்கோல் என்றால் ஒரு ஆளுகை, நீதியான ஆளுகை. ஹல்லேலூயா. இஸ்ரவேலிருந்து எழும்பும் ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும்.
அது மோவாபின் எல்லைகளை
இந்த செய்தி யூதர்கள் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டிருந்த நாட்களில் இந்த செய்தி உலகமெங்கும் பரவினது. எங்களுக்கு ஒரு மேசியா உண்டு, அந்த மேசியா வரப்போகிறார், அவர் ராஜாவா வரப்போகிறார், எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க போகிறார் என்றெல்லாம் யூதர்கள் அவரை குறித்து பிரசித்தம் பண்ணி இருந்தார்கள். பரவலாக ஒரு நட்சத்திரம், ராஜாவுக்கு விசேஷித்த ஒரு நட்சத்திரம் உதிக்கும், அப்பொழுது யூதருக்கு ராஜாவானவர் பிறப்பார் என்கிற அறிவு ஜனங்களுக்குள்ளே பெருகியிருந்தபடியால் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்த போது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வானத்தை ஆராய்ச்சி செய்தவர்கள் ஒரு அடையாள நட்சத்திரம் உதித்திருப்பதை அவர்கள் கண்டு, ஒரு ராஜா, தீர்க்க தரிசனப்படியான மேசியா ராஜா, யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்று அடையாளம் கண்டு கொண்டார்கள். நீங்கள் ஆதியாகம புஸ்தகம் ஹல்லேலூயா 1ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால், தேவன் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களை படைத்தது எதற்காக என்றால், சூரியனும் சந்திரனும் வெளிச்சம் கொடுக்க ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் அவைகளெல்லாம் காலக்குறிப்புக்காகவும் அடையாளங்களுக்காகவும் நாளையும் காலங்களை வருஷங்களை கணிப்பதற்காக வானத்தில் அவைகளை அடையாளங்களாக சிருஷ்டித்தார் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே உலக ரட்சகரான மேசியாவான கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறக்கும் போது அந்த அடையாள நட்சத்திரம் வானத்திலே உதித்தது. சாஸ்திரிகள் அந்த அடையாள நட்சத்திரத்தை பார்த்தவுடனே இந்த காலத்தை கணிக்கிற அவர்கள், ஓ, உலகத்தை ரட்சிக்கிற மேசியா பிறந்திருக்கிறார் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஆகவே அந்த மேசியாவுக்கு காணிக்கை வைப்பதற்காக, அவர் ராஜா, அவருக்கு காணிக்கை வைப்பதற்காக பொன்னையும் வெள்ளைப்பழத்தையும் தூபவர்க்கத்தையும் காணிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மேசியாவை தேடி பெத்லகேமை நோக்கி அவர்கள் புறப்பட்டார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பார்க்கும்போது அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சொல்லி அங்கே அவர்கள் விசாரித்தார்கள்.
அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்.
அல்லேலூயா. ஆகவே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 11ஆம் வசனத்திலே நாம் வாசிப்போம் என்றால், அவர்கள் அந்த நட்சத்திரம் வழிகாட்டி கரெக்டாக இயேசு என்கிற இந்த பாலகன் படுத்திருந்த அந்த பெத்லகேமில் உள்ள கழுதையின் முன்னணியிலே அவர் கிடத்தி இருக்கும் போது பிள்ளையும் தாயையும் அவர்கள் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அந்த பிள்ளையை பணிந்து கொண்டு அந்த பிள்ளைக்கு பொன்னையும் வெள்ளைப்பழத்தையும் தூபவர்க்கத்தையும் காணிக்கையாக வைத்தார்கள்.
தூபவர்க்கத்தையும் அதற்கு காணிக்கையாக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மை இஸ்ரவேல் ஜனத்திற்கு உலக பிரகாரமான ராஜாக்களுடைய ராஜரீகம் அழிந்து போய்விட்டது. அவர்கள் நேபுகாத்நேச்சாருக்கு அடிமைப்பட்டார்கள். பாபிலோனிய ராஜா அடிமைப்படுத்தினான். அதற்கு பின்பு மேதியா பர்சியா ராஜாக்கள் அவர்களை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். அதற்கு பின்பு கிரேக்க சாம்ராஜ்யம் எழும்பி கிரேக்கர் அவர்களை ஆண்டார்கள். அதற்கு பின்பு ரோம சாம்ராஜ்யம் யூதர்களை அடிமைகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்கும் போதுதான் தங்களுடைய ராஜா தங்களை விடுவிக்கிறவர், தங்களை ரட்சிக்கிறவர், தங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்கிறவர், ஆளுகை கொடுக்கிறவர் மேசியா வருகிறார், பிறக்கிறார் என்று எதிர்பார்த்தார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிறந்த மேசியாவிற்கு இந்த பிள்ளைக்கு பொன்னையும் வெள்ளைப்பழத்தையும் தூபார்க்கத்தையும் காணிக்கையாய் கொண்டு படைத்தார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து
அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு
பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து
பொக்கிஷங்களை திறந்து
பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
அதற்கு காணிக்கை வைத்தார்கள். அன்பானவர்களே, இந்த மூன்றையும் காணிக்கையாய் செலுத்துவது கர்த்தருக்கு செலுத்துவதாகும். யாத்திராகமம் 35ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்தகடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன்னாபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவரும் பொன்னை காணிக்கையாக செலுத்தினார்கள்.
இந்த பாலகனை யூதர் அந்த சாஸ்திரிகள் யார் என்று அடையாளம் கண்டு கொண்டார்கள். ஹல்லேலூயா. ஆனால் இந்த கிறிஸ்தவ போதகர்களுக்கு இந்த இயேசுவை யார் என்று தெரியவில்லை என்பதுதான் நாங்கள் வேதனையோடு இங்கே பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற விஷயம். Praise the Lord. Hallelujah. இந்த செய்தியை நான் முழுமையாய் பேசி முடியும் போது நீங்கள் அதை தெளிவாக அறிந்து கொள்வீர்கள். கடந்த நாளிலே இருந்தவர்கள் அதை அறிந்தார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துகிறவன் பொன்னை காணிக்கையாய் செலுத்தினான். இங்கே சாஸ்திரிகள் பொக்கிஷ பெட்டியை திறந்து முதலாவது பொன்னை அவருக்கு காணிக்கையாக வைத்தார்கள். அடுத்தபடியாக நீங்கள் வாசிக்கும் போது யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம், நான் அதெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு வாசிக்க நமக்கு நேரம் போதாது, சொல்லி விடுகிறேன். யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலிருந்து கீழே நான் வாசிக்கும் போது தூபவர்க்கம் நான்கு வித பொருட்களால தூபவர்க்கம் உண்டாக்கப்பட வேண்டும்.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, சுத்த வெள்ளைப்போளம், குங்கிலியம், அல்பான், பிசினுமாகிய சுத்த வர்க்கங்களையும் சுத்தமான சாம்பிராணியையும்
கும்பிகிலியம், அல்பான் பிசின், சுத்தமான சாம்பிராணியையும் சமநிறைவாய் எடுத்து போதும்.
நீ சம நிறையாக எடுத்து
இதை நான்கையும் சமநிலையாய் எடுத்து அதை தூபவர்க்கமாய் மாற்றி தூபமேற்றி தூபவர்க்கமாக்கி கர்த்தருக்கு காணிக்கையாய் செலுத்த வேண்டும். அதைத்தான் தூபகலசத்திலே பலிபீடத்தில் உள்ள அக்கினியிலே இந்த தூபவர்க்கத்தை போடும்போதுதான் தூப புகை, நறுமண புகை வரும். அதுதான் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே ஆசாரியன் காட்ட வேண்டிய தூபம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த தூபத்தை உலகத்திலே வேற யாரும் முகரக்கூடாது. அப்படி எவனாவது இது போன்ற ஒரு இந்த நான்கும் சமநிலையாய் எடுத்த இந்த தூபவர்க்கத்தை போல ஒரு தூபவர்க்கத்தை எடுத்து எவனாவது தனக்கு முகர்வதற்கு உண்டு பண்ணினால் அவன் இஸ்ரவேலில் இராதபடி அறுப்புண்டு போவான் என்று கடைசி வசனம் சொல்லுகிறது. யாத்ரா 30 கடைசி வசனம் 38ஆம் வசனம்.
இதற்கு ஒப்பானதை முகருகிறதற்காக செய்கிறவன்
இதற்கு ஒப்பானதை முகர்கிறக்காக செய்பவன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போவான் என்றார்.
தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போக கடவன் என்றார்.
ஹல்லேலூயா. ஆகவே தூபவர்க்கம் தேவன் கர்த்தர் ஒருவருக்கு மட்டும் செலுத்துகிற தூபம்தான் தூபவர்க்கம் அது. ஹல்லேலூயா. வேறு யாருக்கும் அதை உண்டாக்க கூடாது, வேறு யாரும் அதை முகரக்கூடாது. முகர்ந்தால் அவர் இஸ்ரவேலில் இராதபடி அறுப்புண்டு போய்விடுவார்கள்.
இரண்டாவதாக இந்த சாஸ்திரிகள் அந்த பிள்ளைக்கு தூபவர்க்கத்தை காணிக்கையாய் வைத்தார்கள். ஏன்? அது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய தூபவர்க்கம். மூன்றாவதாக வெள்ளை பழத்தை அவர்கள் கொடுத்தார்கள். யாத்திராகமம் அதே 30ஆம் அதிகாரம் 22இலிருந்து 33 வரைக்குள்ள வசனத்தில் அபிஷேக தைலத்திற்காக வெள்ளை போளத்தை கொண்டு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு அபிஷேக தைலத்திற்காக வெள்ளை போளத்தை கொண்டு போக வேண்டும். அதை வீட்டில் போய் நீங்கள் எழுதி குறித்து வைத்துக் கொண்டு வாசித்துக் கொள்ளுங்கள். யாத்ரா புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 22இலிருந்து 33 வரை அபிஷேக தைலம், 34இலிருந்து 37:8 வரை தூபவர்க்கம். யாத்ரா 35ல 35:22 கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துற பொன், பொன் விசுவாசத்தை காட்டுகிறது. இயேசுவை யார் என்று சரியாய் விசுவாசித்து அறிய வேண்டும். இயேசு கிறிஸ்துவிற்கு தூபத்தை செலுத்த வேண்டும். அவருக்கு அபிஷேக தைலத்திற்காக வெள்ளை போளத்தை கொண்டு வர வேண்டும். தேவனை யார் அபிஷேகிப்பது? தேவனுக்கு அபிஷேக தைலம் எதற்கு? தேவனுக்கு அபிஷேக தைலம் மனிதன் கொடுக்க முடியுமா? இதுக்குள்ளேதான் இருக்கிறது. ஒருவன் ராஜாவாக அபிஷேக ராஜா சகோதரனாக இருக்க வேண்டும். ராஜா சகோதரனாக இருக்க வேண்டும். உபாகமம் 17, 14, 15 நாம் வாசித்து விட்டோம் ஏற்கனவே. ஹல்லேலூயா. ராஜா சகோதரனாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு ராஜரீகம், மனுஷ ராஜரீகம் தோல்வி அடைந்தது. ராஜாக்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாதவர்களாய் போனார்கள். ராஜாக்கள் சுயநலவாதிகளாய் மாறினார்கள். ராஜாக்கள் விக்கிரகாராதனைக்காரர்களாய் மாறினார்கள். அவர்கள் தேவ சித்தம் செய்யவில்லை. இஸ்ரவேல் ஜனத்துக்கு அவர்கள் வெற்றியை கொண்டு வர முடியவில்லை. இஸ்ரவேல் ஜனத்தை அந்த ராஜாக்களால் பாதுகாக்க முடியவில்லை. ஹல்லேலூயா. அவர்களும் தோல்வியடைந்தார்கள். இஸ்ரவேல் ராஜ்யமும் தோல்வி அடைந்தது. இப்படி இருக்க ஒரு ராஜா பிறந்திருக்கிறார். யார் இந்த ராஜா? யார் இந்த ராஜா? வாசியுங்கள். ஏற்கனவே நாம் வாசித்த வசனம் தான் சங்கீதம் 84:3. சங்கீதம் 84:3. எங்கள் ராஜாவும் எங்கள் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே.
ராஜாவும் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்கள் ராஜாவும் எங்கள் தேவனுமாகிய கர்த்தாவே.
தேவனுமாகிய
கர்த்தர் தான் தேவனாக இருக்கிறார், ராஜாவாக இருக்கிறார். ஆனால் ராஜா சகோதரனாக இருக்க வேண்டும்.
ஆண்டவர் கொடுத்த கட்டளைப்படி ராஜா சகோதரனாக இருக்க வேண்டும். கடந்த நாளில் நான் பல காரியங்களை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். குமாரத்துவத்தில் அவருக்கு 4 வேலை உண்டு. ஒன்று, ஆட்டுக்குட்டியாக பாவத்தை நிவர்த்தி செய்யும்படியாக அவர் பலியாக வேண்டும். அதற்காக அவர் மனிதனாக வேண்டும். குமாரத்துவ ஊழியத்திலே பரலோக ரகசியங்களை பிரசங்கிக்கிற அறிவிக்கிற தீர்க்கதரிசியாக மனிதனாக அவர் இருக்க வேண்டும். இரக்கமுள்ள பிரதான ஆசாரியனாய் இருப்பதற்கு எவ்விதத்தில் அவர் சகோதரருக்கு ஒப்பாக வேண்டும். ஆகவே பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தை இரத்தத்தை உடையவரானார். நாலாவது, ராஜா சகோதரனாக இருக்க வேண்டும். குமாரத்துவ ஊழியத்திலே நம்முடைய ராஜாவாய் இருப்பதற்காக, நம்மை பாதுகாக்கிறவராய் இருப்பதற்காக, நமக்காக யுத்தங்களை நடப்பிக்கிறவராய் இருப்பதற்காக, சிங்க முகத்து உடையவராக, யூதா கோத்திரத்தை சிங்கமாக இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். ஹல்லேலூயா. உலகத்திலே அவர் இருக்கும்போது ஆட்டுக்குட்டியாய் இருந்தார். உலகத்தை ஜெயித்தவர் சிங்கமாக இருக்கிறார். வெளிப்படுத்தல் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சபை தோல்வி அடைந்து கிடக்கிறதை பார்த்து யோவான் அப்போஸ்தலன் அழுகிறார். வெளிப்படுத்தல் 5:5.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றார்.
உடனே மூப்பர்களில் ஒருவன் அவரை நோக்கி, நீ அழ வேண்டாம், யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் 7 முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார். நீ அழ வேண்டாம். ஓ சபா லௌட்டமாரியா, தெய்வ பிள்ளையே, நீ இயேசுவை உண்மையாய் விசுவாசித்து உத்தமமாய் அவரை பின்பற்றுகிற ஒரு நபரானால் நீ எதை நினைத்து கலங்க வேண்டாம், நீ அழ வேண்டாம். அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் கூட இருக்கிறார், அவர் ஜெயம் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார், அவர் உலகத்தை ஜெயித்தவராய் இருக்கிறார். உனக்கும் ஜெயம் கொடுப்பார். நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம். யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர். தாவீதின் சந்ததியிலே வந்த ராஜா, தாவீதின் சந்ததியிலே என்றென்றைக்கு ராஜாவாய் இருக்க போகிறவர். அவர் ஜெயம் கொண்டிருக்கிறார். அவர் தோற்று போகவில்லை. கிறிஸ்தவ மார்க்கம் தோல்வி அடைந்த மார்க்கம் இல்லை. கிறிஸ்தவ மார்க்கம் தோற்று போகிற மார்க்கம் இல்லை. ஆனால் இந்த கிறிஸ்தவ தலைவர்கள், இந்த கிறிஸ்தவ வழிகாட்டிகள் இயேசுவை யாருக்கு தெரியாதவர்களாக இருந்து கிறிஸ்தவத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2008ஆம் ஆண்டிலே அமெரிக்க பார்லிமெண்டிலே கிறிஸ்தவ நாடு என்று பெயர், பார்லிமெண்டிலே ராஜன் பட் என்று சொல்லக்கூடிய ராஜன் சேட் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் அஞ்ஞான முறைமைப்படி, விக்கிரக ஆராதனை முறைமைப்படி பூசை நடத்தி பார்லிமெண்டை தொடங்கினார். 284 வருஷங்கள் கிறிஸ்தவ முறைமைப்படி ஜபம் நடத்தி பார்லிமெண்ட் தொடங்கின அமெரிக்க பார்லிமெண்ட் 2008ஆம் ஆண்டிலே ராஜன் சேட் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்து பூஜாரியால் இந்து முறைப்படி பூஜை செய்து கிறிஸ்தவ பார்லிமெண்ட் தொடங்கினது. உடனே பார்வையாளர் இதிலே கேலரியில உட்கார்ந்திருந்த 2 பெண்களும் ஒரு ஆம்பிள்ளையும் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று சொன்னார்கள். இது பத்திரிகையில வந்த செய்தி, நாங்கள் வெட்டி வைத்திருந்தோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உடனே அந்த மூவரையும் பிடித்து வெளியே தள்ளிவிட்டு இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன், அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று சொன்னபோது கிறிஸ்தவ எம்பிக்கள், கிறிஸ்தவ தலைவர்கள் அந்த மூணு பேரையும் பிடிச்சு வெளியே தள்ளிவிட்டு அந்த இந்து முறைப்படி அஞ்ஞான முறைப்படி ஆராதனை பூஜை நடத்தி பார்லிமெண்டை தொடங்கினார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது இப்படி இருக்கிறது. இங்கிலாந்து தேசத்திலே 6000 கிறிஸ்டியன் சர்ச்சஸ் மூடிவிட்டது என்று பத்திரிகை செய்தி வந்தது. ஹல்லேலூயா. அதிலே சிலது பள்ளிகளாக, பள்ளிவாசல்களாக மாறி இருக்கிறதா. அநேகம் ஹல்லேலூயா லாட்ஜிகளாகவும் ஹோட்டல்களாகவும் அநேகம் சர்ச்சஸ் மாறி இருக்கிறதா. இங்கே உள்ளவைகளும் மாற போகிறது என்று எச்சரிக்கிறேன், வேதனையோடு எச்சரிக்கிறேன். இங்கே உள்ளவர்களும் விலை கூறு பேசி பணத்துக்காக, நோட்டுக்காக, லஞ்சத்துக்காக தலைவர்கள் அடவு வைக்கிறார்கள். Praise the Lord. இயேசுவின் பின்னாலே நடக்க தெரியாத மத தலைவர்கள் ஹல்லேலூயா கிறிஸ்தவத்தை அழிக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவ மக்கள் நடுவில் ஆண்டவருடைய வார்த்தையை திட்டமாய் கண்டிப்பாய் பேச எனக்கு உரிமை உண்டு. பரலோகத்தின் தேவன் எனக்கு தந்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. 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 இந்த பைபிளை நம்புகிற மக்கள் மேல் அதிகாரத்தோடு பேச கர்த்தர் ஊழியக்காரனுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. இன்னும் 4000 சர்ச்சஸ் இங்கிலாந்திலே மூடுவதற்கு இருக்கிறது. ஏனென்றால் ஆட்கள் போகவில்லை என்று சொல்லப்படுகிறது.
70% bishops இயேசுவின் சிலுவை பலியையும் உயிர்த்தெழுதலை நம்ப வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். எம்மதமும் சம்மதம் என்கிற கொள்கையை இப்படிப்பட்ட ஆட்டுத்தோலை போர்த்தவர்கள், ஆட்டுத்தோலை போர்த்து இயேசு சொன்னபடி வேற மிருகமாய் இருக்கிறவர்கள், கிறிஸ்தவத்தை அழிக்கிறவர்களாயிருக்கிறார்கள், கிறிஸ்தவத்தை உயிர் கொடுக்கிறவர்களாக இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம். நான் வேதனையோடு சொல்வது ஒருவேளை உங்களை கடினமாக இருக்கலாம். என் காது கேட்க, என் கண் காண ஒரு புரோட்டஸ்டன்ட் சபை பாஸ்டர் இங்கிலாந்தில் இருக்கிறவர், லண்டன்ல ஊழியம் செய்கிறேன்னு சொன்னவர், என் கண் அவரை காண என் காது கேட்க நாகர்கோவிலே வைத்து சொன்ன விஷயம். என் மூத்த மகன் ஹாலிவுட் நடிகையாக இருக்கிறார். ஆண்டவர் எங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்திருக்கிறார். பணம் அளவில்லாமல் பணம் புரொட்டஸ்டன்ட் பாஸ்டருக்கு வந்திருக்கான். மூத்த மகள் ஹாலிவுட் நடிகையா இருக்கிறாளாம். இரண்டாவது மகளுக்கு ஏராளம் பாய் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு என்று சொன்னார். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வார்த்தை நான் கூட்டி சொல்லவில்லை, எனக்கு அவசியம் இல்லை. நான் கூட்டி சொல்வேன் என்றால் கர்த்தர் என்னை அடிப்பார். ஹல்லேலூயா. கூட்டியும் குறைத்தும் சொல்லவில்லை. என் கண் கண்டு என் காது கேட்டதை அப்படியே உங்களுக்கு முன்னே சொல்லுகிறேன். இந்த பாஸ்டர்ஸ் எப்படி ஜனத்தை இயேசுடன் நடத்துவார்கள்? இவர்கள் எப்படி மக்களை பரிசுத்த வாழ்க்கைக்கு நடத்துவார்கள்? எங்கள் கிறிஸ்தவ சமூகம் இப்படித்தானே நடத்தப்படுகிறது. அவர்கள் சத்தியத்தை பகைக்கிறார்கள், சத்தியத்தை விரோதிக்கிறார்கள். தீர்க்கதரிசனத்தில் எழுதியிருக்கிறது, ஒலிமுக வாசலில் யதார்த்தமாய் பேசுகிறவனை ஜனங்கள் பகைக்கிறார்கள். சத்தியம் பேசுகிறவனை ஜனங்கள் பகைக்கிறார்கள். ஓசியாவில் இப்படி ஒரு வசனம் உண்டு. குறிப்பிட்ட வசனம் ஞாபகத்துக்கு இல்லை, யாராவது ஞாபகம் இருந்தால் சொல்லலாம். தன் மனம் போன போக்கின்படி நடந்து உங்களுக்கு திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் குறித்து பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்துக்கு ஏற்ற பிரசங்கியாயிருப்பான். மீகா மீகா
மீகா 2:11.
வாசிங்கள்.
மனம் போகிற போக்கின்படி போய்
மனம் போகிற போக்கின்படி போய்
அபத்தமானதை உரைக்கிற ஒருவன்
அபத்தமானதை உரைக்கிற ஒருவன் திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் குறித்து நான் உங்களுக்கு பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்துக்கு ஏற்ற பிரசங்கியாயிருப்பான்.
திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் குறித்து நான் உனக்கு அவனே இந்த
மனம் போன போக்கின்படி போய் அபத்தமானதை, சத்தியம் இல்லாத கெட்டுக்கதைகளை பேசுகிற, அபத்தமானதை பேசுகிற ஒருவன் நான் உங்களுக்கு திராட்சரசத்தையும் மதுபானத்தை குறித்து பிரசங்கிப்பேன் என்றால் அவனே இந்த ஜனத்துக்கு ஏற்ற பிரசங்கியாயிருப்பான். அன்பு தேவ பிள்ளைகளே, என் அருமை ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே மனிதனாய் இருந்தபோது அவர் செய்த அற்புதங்கள், அவர் செய்த அடையாளங்கள், அவைகளை புஸ்தகமாய் எழுதினால் எழுதப்படுகிற புஸ்தகங்கள் இந்த உலகம் கொள்ளாது என்று எண்ணுகிறேன் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் கடைசிக்கு முந்தின வசனம் சொல்கிறது. ஆனால் ஹல்லேலூயா, பிலாத்துவுக்கு முன்னே இயேசு நிற்கும் போது ஒரு பக்கம் பரபாஸ், ஒரு பக்கம் இயேசு. ஹல்லேலூயா. ஒரு பக்கம் பரபாஸ், ஒரு பக்கம் இயேசு. பரபாஸ் கொள்ளைக்காரன், தேசத்திலே கலவரம் உண்டாக்கினவன், குழப்பங்களை உண்டாக்கினவன், பேர் பிரசித்தி பெற்ற ஒரு பொல்லாதவன். அவன் ஜெயிலில் இருக்கிறான், இயேசு கொண்டு நிறுத்தப்பட்டிருக்கிறார். நான் இன்றைக்கு விடுதலை நாள், பஸ்கா பண்டிகை நாளிலே ஒரு மனிதனை விடுதலை ஆக்குவது அவருடைய பழக்கம். பரபாசு இயேசுவை கொண்டு நிறுத்தினார்கள். உங்களுக்கு நான் யாரை விடுதலை ஆக்க வேண்டும்? நசரேனா இயேசுவையா பரபாசியா? யார் உங்களுக்கு வேண்டும்? யாரை விடுதலையாக்க வேண்டும்? இயேசுவிடம் எண்ணில்லாத நன்மைகளை பெற்ற அந்த ஜனங்கள், உலகமே இயேசுவின் பின்னாலே போய்விட்டது என்று சொல்லத்தக்கதாக இயேசுவை பின்பற்றின ஜனங்கள், அவரிடத்திலே நன்மைகளை பெற்ற ஜனங்கள், அவரிடத்திலே சுகம் பெற்ற ஜனங்கள், அஞ்சப்பம் கொண்டு 5000 பேருக்கு போசு ஹல்லேலூயா 12 கூட மிச்சம் போது சாப்பிட்ட ஜனங்கள் எல்லாரும் பிலாத்தோ இவனோடு பிரதான ஆசாரியன் காய்பாவோடு சேர்ந்து நின்று கொண்டு பரபாசை எங்களுக்கு விடுதலை ஆக்கும், இயேசு எங்களுக்கு வேண்டாம், பரபாஸ் எங்களுக்கு போதும். இயேசுவால் ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்தவ ஜனமே, இயேசுவால் கல்வியை, இயேசு கிறிஸ்துவின் மார்க்கத்தால் கல்வியை பெற்ற தேவ ஜனமே, ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்துவால், கிறிஸ்துவின் போதனைகளால், கிறிஸ்துவ மிஷனரிமார்களால் வந்த இந்த சுவிசேஷத்தினாலும் கல்வியினாலும் உயர்வு அடைந்த கிறிஸ்தவ ஜனமே, இயேசுவை மறந்து நீங்கள் மனம் போல போனால் கர்த்தர் ஒரு நாள் கணக்கு கேட்பார் என்பதை கிறிஸ்தவ சமூகம் மறக்க வேண்டாம், மறக்கவே மறக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் இருதயத்தை முழுமையாய் கொடுங்கள், முழுமையாய் இயேசுவுக்கு இருதயத்தை கொடுங்கள். ஹல்லேலூயா. இயேசுடைய வார்த்தையின்படி நடக்க வசனத்துக்கு நடுங்குங்கள். அவர் யாரை நோக்கி பார்ப்பாரோ? ஏசாயா 66ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியிலே நொறுங்குண்டு சிறுமைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவர்களை நான் நோக்கி பார்ப்பேன். யாருக்கு அவர் இறங்குவார்?
வசனத்துக்கு நடுங்கி ஆண்டவருடைய வார்த்தைக்கு தன்னை அடிமை என்று ஒப்புக் கொடுக்கிறவர்கள் யாரோ, கீழ்ப்படிய ஒப்புக் கொடுக்கிறவர்கள் யாரோ, அவர்களை அவர் நோக்கி பார்ப்பார். மற்றவருடைய ஜெபத்தை அவர் கேட்க மாட்டார், ஜெபத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீங்கள் மனம் போல நடந்துவிட்டு கர்த்தர் உங்களை உணர்த்தும் போது நீங்கள் கீழ்ப்படியாமல் நடந்துவிட்டு உங்களுக்கு ஆபத்து வருகிற வேளையிலே நீங்கள் ஐயோ ஆண்டவரே ஆண்டவரே என்று விழித்தால் அவரும் உங்களை பார்த்து ஆகடியம் பண்ணுவார் என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக மக்கள் அப்படித்தான் வேதனைப்படுகிறார்கள். வந்து சொல்லுவாங்க, நல்லா ஜெபிப்பாங்களே சகோதரி, நல்லா ஜெபிப்பாளே, நல்லா பைபிள் படிப்பாங்களே, ஊழியமும் செய்வாங்களே, எல்லாம் செய்வாங்களே, நல்லதுதான். வார்த்தைக்கு உத்தமமாய் கீழ்ப்படுகிறீர்களா? ஆவியோடு உண்மையோடு அவர்களை தொழுது கொள்கிறீர்களா? பரிசுத்த அலங்காரத்தோடு அவர்களை தொழுது கொள்கிறீர்களா? மதிப்பை தேடுகிறீர்கள், ஜனங்களிடத்திலே மரியாதையை தேடுகிறீர்கள், உயர்ந்த அந்தஸ்தை தேடுகிறீர்கள், அதற்கேற்ற இடத்திலே உட்கார்ந்து இருக்கிறீர்கள். ஆவியோடு உண்மையோடும் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற இடத்திலே, சத்தியத்தின்படி தொழுது கொள்ளுகிற இடத்திலே, அத்தி மரத்திலே காட்டத்தி மரத்திலே ஏறி இருந்தது போல இருந்து கொண்டு கீழே இறங்கி வா என்று அழைக்கிற ஆண்டவருடைய அழைப்பின் சத்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களா? இல்லாவிட்டால் கர்த்தர் ஒரு நாள் உங்களுடைய ஜெபத்தை கேட்காமல் போய்விடுவார். ஆண்டவருக்கு பயப்பட வேண்டிய காலம் இது. முடிவு காலம் வந்துவிட்டது. இனி காலம் செல்லாது. கர்த்தர் வரப்போகிறார். அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக அவர் நியாய தீர்ப்பு கொடுக்க நாட்கள் வருகிறது. மேற்கத்திய நாடுகளில் உள்ள கிறிஸ்தவ கலாச்சாரம் தாறுமாறாய் பெண்கள் ட்ரெஸ் உடுக்காமல் போகிற அவலமான அலங்கோலமானவைகளை வைத்துக் கொண்டு சத்தியமில்லாத மார்க்கங்கள் இதை பார்த்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா, கிறிஸ்தவ மார்க்கம் சத்தியமில்லாத மார்க்கம் என்று தூஷிப்பதற்கு காரணமாயிருப்பது கிறிஸ்தவ தலைவர்களும் ஜனங்களும். Praise the Lord. Praise the Lord. இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களாலே காலின் கீழ் போட்டு மிதிக்கப்படுகிறார். இந்த நிலைமை தேவன் அனுமதிக்க மாட்டார். தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைப்பானோ அதை ஒரு நாள் அவன் அறுக்க வேண்டிய நாள் வரும். அதே நேரத்தில் பத்திரை குறிப்பை நான் உங்களை காட்டினேன். பாவம் செய்வதற்காகவே மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். இது ஒரு மார்க்கமா? இது ஒரு உண்மையான விசுவாசமா? மனிதனை பாவம் செய்வதற்காக படைத்த தெய்வம் தெய்வமா?
ஹல்லேலூயா. வெட்கப்பட வேண்டும். We can stand you righteous count upon you. தெய்வம் இல்லை என்று சொன்னவன் நான். கிறிஸ்தவ போதகருடைய மகனாய் பிறந்தவன் நான். வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் தற்கொலை ஒன்றுதான் என் வாழ்க்கையின் முடிவென்று ஓடிக்கொண்டிருந்தவன் நான். ஒரே ஒரு காரணம்தான் தற்கொலையை தடை செய்தது. இன்று நீ மரித்தால் உன் நித்தியத்தை நீ எங்கே கழிப்பாய்? நான் நியாய தீர்ப்பை குறித்து தரிசனம் கண்டிருக்கிறேன். ஆழமான குழியில, இருள் நிறைந்த குழியிலே கட்டிக்கொண்டு கையும் காலும் கட்டி புறம்பான இருளிலே தள்ளப்படுவான் என்று பைபிளில் எழுதியிருப்பதை சின்ன குழந்தை பருவத்திலே தரிசனங்கள் மூலம் கண்டு பயந்திருக்கிறேன். நரகத்துக்கு தப்ப வேண்டுமே என்கிற ஒரே ஒரு வேதனையின் துடிப்பு எனக்குள்ளே இருந்து கொண்டிருந்தது. ஹல்லேலூயா. செத்தால் நரகத்துக்கு போகக்கூடாது, மோட்சத்துக்கு போக வேண்டும். 24 வயது வரை நிம்மதியற்று ஜீவித்தேன். பர்மா பக்கம் நார்குண்டம் தீவுல இந்திய பட்டாளக்காரருக்கு சிகிச்சை செய்கிற இடத்திலே வைத்து ஆண்டவர் என்னை சந்தித்தார். மருந்து கைவிட்ட ஒரு இந்து சகோதரனை விசுவாசத்தினால நான் ஆண்டவரை நோக்கி அழுத போது ஆண்டவர் எழுப்பினார். அந்த நாளிலே குடியை விட்டு சீட்டாட்டத்தை நிறுத்தினேன். ஹல்லேலூயா. சிகரெட் ஸ்மோக்கிங் எல்லாம் விட்டேன். சினிமாக்கு போறதை விட்டேன். தாறுமாறாய் போய் ஆகாத கூட்டத்திலே உட்கார்ந்து கதை அடிக்கிறதை நிறுத்தினேன். ஏனென்றால் நிம்மதி இல்லை. ஃப்ரெண்ட்ஸோட கூட இருந்து அரட்டை அடிச்சு நிம்மதி இல்லாமல் நேரம் போக்குற வாழ்க்கை இருந்தது. எல்லாத்தையும் விட்டு என் அப்பா ராஜாதி ராஜா கர்த்தராகிய இயேசுவின் பாதத்திலே பர்மா பக்கம் நார்குண்டம் தீவிலே கடலோரத்திலே ஒரு மரத்தடியிலே முழங்காலிட்டேன். நான் சொன்னேன், ஏசப்பா, நீங்க இல்லாம என்னால இனி வாழவே முடியாது. சமாதான பிரபு இயேசு இல்லாமல் என்னால் இனி வாழவே முடியாது என்று சொன்னேன். ஹல்லேலூயா. அருமை ஆண்டவர் இயேசு ஜெபத்தை கேட்டார். என் தவறுகளை உணர்த்தினார், என் குற்றங்களை உணர்த்தினார், என் இளவயதின் மீறுதல்களை எல்லாம் சுட்டி காட்டினார், சின்ன காரியங்களை காட்டினார். ஓநாய் ஒரு சின்ன பிள்ளை அழுது ஒப்புக் கொடுக்கிற போல அழுது மன்னிப்பு கேட்டேன். கர்த்தரின் வாழ்க்கையை மாற்றினார். உலகம் தராத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவரோடு உறவாடி மகிழும் மகாபெரிய பாக்கியத்தை தந்தார். ஒவ்வொரு நாளும் விடியற்காலம் 3 மணிக்கு என் இடது தோளை ஒரு கை மெதுவாய் வந்து தொடும். ஹென்றி என்ற ஒரு மெல்லிய சத்தம்.